Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு சண்டே vlog தான். இந்த vlog பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சண்டே ஈவினிங் வந்து கடை வீதிக்கு போயிருந்தோம் நாங்கள். விளக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக, எங்கள் சித்தப்பா பொண்ணோட கல்யாணத்துக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக விளக்கு பார்க்கறது தாங்க போயிருந்தோம்.
இது வந்து டவுன்லேயே வந்து மெயினான இடம் ஃபைவ் கார்னர் கிட்ட அந்த சவுடம்மன் கோவில். கோவிலுக்கு பேக் சைடில் தான் வந்து இந்த பாத்திர கடை எல்லாமே இருக்குது. அலுமினியம் பாத்திர கடை, ஸ்டீல் பாத்திர கடை எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் தான் வந்து விளக்கு வாங்குறதுக்காக வந்திருந்தோம். ஆனால் கடையில் நிறைய பாத்திரங்கள் இருக்குது. அப்படியே வந்து பராக் பார்த்துக்கிட்டே சுற்றி முற்றி இந்த விளக்கில் ஒரு விளக்கு தாங்க செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி கேரளா விளக்கு தான் கொடுக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி விளக்கே செலக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு பிளேட்டு, இந்த தண்ணி ஊற்றி வைக்கிறது ஒன்று, அந்த மாதிரி சேர்த்து, அப்புறம் சிங்கிளான விளக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது கூடவே வந்து ஒரு காமாட்சி விளக்கும் வந்து எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன விளக்கு எடுத்துருக்குறோம். எங்கிட்ட இருக்கிற பிரியாணி பாத்திரம் வந்து ஒன் கேஜி ரைஸும் ஒன் கேஜி கறியும் ச சேர்த்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு கிலோ அளவுக்கு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து மொத்தமாக ஒன் கேஜி வர மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துட்டேன். அன்னைக்கு வந்து முரல் மீன் தாங்க வாங்கியிருந்தோம். முரல் மீன் வந்து அது ரொம்ப பெருசாக இருக்கனால க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டேன். முரல் மீனும் அப்புறம் வந்து கரிப்பாறை மீனும் ரெண்டுமே வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நீட்டாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது கூடவே வந்து ரெண்டு அயலை எல்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் சேர்த்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து கரிப்பாறை மீன் மட்டும்தான் குழம்பு பண்ணுறோம். முரல் வந்து அடுத்த நாளைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே நல்லா நீட்டாக கட் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மீனை வந்து எப்படி நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறோங்கிறத பார்க்கலாம். நான் எப்போவுமே மீனை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சள் தூளெல்லாம் போட மாட்டேன். உப்பு போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா மிதக்க தண்ணி ஊற்றிடுவேன். தண்ணி ஊற்றி வைக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மீன் வந்து ஐஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி கருவாடு டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும். மீன் வந்து அந்த டேஸ்ட் மாறாமல் இருக்கும்.
காலையில் வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அதுவாக டீஃப்ரோஸ்ட் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். நான் வந்து குழம்போட திக்னஸுக்கு அளவாக மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி மஞ்சத்தூளையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும். சிம்மிலே வச்சு நல்லா சூடு பண்ணிக்கணும், கருகாமல் பார்த்துக்கணும். இது வந்து நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். இது கூட வந்து ரெண்டு கைப்பிடி தேங்காய் சேர்த்துருக்குறோம். மீன் வந்து நிறைய இருக்கிறனால தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறோம். தேங்காய் சேர்த்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்து இது வந்து நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மீனுக்கும் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டில் குழம்பு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஒரு சில மீனெல்லாம் வந்து எப்போ ஒரே மாதிரி குழம்பு பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெரிய நல்லா கனமாக இருக்கிற மாதிரி மீன்கள் அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், மீன் வந்து எல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் வந்து மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் பொறுத்தளவுக்கு. அதில் வந்து கடுகு வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிஞ்சதுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி ரெண்டையும் வந்து கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. அது கூட வந்து கருவேப்பிலை, இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டு கொஞ்சம் நல்லாவே வதக்கிடுங்க.
இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பேலன்ஸ் உள்ள ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு விட்டுடலாம். ஏன்னா சும்மாவே வந்து கலரி விட வேண்டியதில்லை, கை வலிக்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. அதனால மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அதுவாக ஆட்டோமேட்டிக்கில் வந்து தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கலர் கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தேங்காய், தக்காளி, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் கலர்னதுக்கப்புறம் தேவையான தண்ணியும் ஊற்றி நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். இது கூட வந்து நான் வந்து ரசத்துக்கு ஊற்றுற புளி தான் இன்னைக்கு ஊற்றி குழம்பு பண்ண போகிறேன். லாஸ்ட்ல வந்து மாங்காய் போட்டுக்கலாம். அப்போ மாங்காய் போடுறதுக்கு முன்னாடியே அந்த புளியோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கணும். புளியும் அதிகமாக போட்டு மாங்காவையும் போடும்போது ரொம்ப புளிப்பாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி தக்காளியும் சேர்த்துருக்குறோம், அதனால புளி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா கொதிக்கவும் நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டது இந்த மாதிரி பெரிய கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அந்த கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது, மீன் பூரா உடஞ்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி துணியை வச்சு இப்படி லைட்டாக வந்து அசைச்சு கொடுத்துக்கலாம். மீன் வந்து எல்லா பக்கமும் நல்லா அந்த இதெல்லாம் மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான். இல்லை அப்படின்னா மெலிசான ஒரு கரண்டி வச்சு லைட்டாக அடியோடு சேர்ந்த மாதிரி ஒரு கலரு கலரி விட்டுடணும். பெரிய கரண்டி போட்டோம் அப்படின்னா வந்து மீன் ஃபுல்லாக உடஞ்சிரும். அப்புறம் முள்ள எது சதை எதுவும் தெரியாத மாதிரி ஆகிடும். இப்போ மீன் குழம்பு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கு இந்த மீன் குழம்பு. இது வந்து நீங்கள் சாப்பாடுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்ல வந்து நம்ம வந்து மாங்காய் போடுறோம். மாங்காய் வந்து மெயினாக எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த குழம்புலேருந்து மாங்காய் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். ஒரு தடவை இந்த மாதிரி வித்தியாசமான மீன் குழம்பு செய்யும்போது நம்மளுக்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே டைப்பா மீன் குழம்பு செய்யும்போது போர் அடிச்சு போயிடும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு மெலிசான ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி அடியோட சேர்த்து கலர்னா போதும். இப்போ நல்லா மல்லியில போட்டதுக்கு அப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிருங்க. இது கண்டிப்பாக வந்து இன்னொரு பத்து நிமிஷம் சிம்மிலே இருந்தால் தான் மீன் குழம்பு ரெடி ஆகும். அவ்வளோதாங்க, அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து மாற்றி செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிச்ச மீனெல்லாம் வந்து பொரிக்கிறதுக்கு வச்சதெல்லாம் எடுத்து பொரிச்சாச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு முரல் மீன் குழம்பு, அப்புறம் முரல் மீன் ஃப்ரை தான் செஞ்சு எடுக்கிறேன். இப்போ பாருங்க, குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கு. இது உண்மையாக வந்து நான் வச்சனால சொல்லலை, நீங்கள் ஒரு தடவை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. புளிப்பு வந்து ரொம்ப தூக்கலாக போட்டோம் அப்படின்னா அந்த மீனோட டேஸ்ட் வந்து தெரியாமலே போயிடும். அதனால புளிப்பு வந்து அளவா போட்டு குழம்பு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.
இனி நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you.